அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சனி பகவானின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு சகாயமானவராகவும் ராசிக்கு 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. தனாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் திகழக்கூடிய சுக்கிரன் குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து விலகி சனியினுடைய ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கும் இந்த வேளை என்பது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. பொதுவாகவே இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5இல் அமர்வதால் உறுதியாகவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் சுக்கிரன் மிக வலுவாக உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய், ராசியின் அதிபதியான புதன், சூரியன் உள்ளிட்ட கிரகநிலைகளுடன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த நேரம் என்பது பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கஷ்டம் நீங்கி நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக, உறுதியாகவே நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் 5இல் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். சப்தம பார்வையால் லாபஸ்தானம் வலுப்பெறுவதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு பல நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சிக்கல்களையும் சிரமங்களையும் முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே நவ கிரகங்களிலே மிகுந்த வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்தையும் விரைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவர் பொதுவாகவே 5ஆம் இடத்தில் வலம் வரும்போது அமோகமான நன்மை உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வலுவாக அமருவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. பல வகையில் லாபம் நிறைந்த வாய்ப்புகளும் பல சுபகாரியங்கள் தடையில்லாமல் நன்மை நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் சிறப்பான வேலையாக இந்த தருணத்தை நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே கன்னிராசிக்காரர்கள் சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான சிக்கல்களை இந்த தருணத்தில் சுக்கிரன் விலக்கி விடுகிறாருங்க. உறவுகளுக்கிடையே இருந்த மனஸ்தாபம் முற்றிலுமாக விலகுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் பல சிரமங்களும் சிக்கல்களும் விலகும். கஷ்டம் உங்களுடைய வாழ்வில் இருந்து நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வரும் சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல வழியும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பூர்வ புண்ணியத்தை வெளிப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் எதிர்பார்க்கக்கூடிய பல புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் புதிய வீடு, வாகனம், ஆடை, ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்தபடியே தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பாராத பணவரவும் எதிர்பார்த்த சுப நிகழ்வுகளும் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி ஒன்று இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய கஷ்டத்தை நீக்கக்கூடிய வகையிலும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையிலும் உறுதியாக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் ஐந்தில் வலுப்படுத்துவதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பெரும்பாலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்க்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சனி பகவான் சப்தமத்தில் இருந்தாலும் கூட அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு மற்றும் சுக்கிரன் வலம் வருவதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியான பணிகளில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பெரும்பாலான சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்ப்பதோடு புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிட்டும். தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, இடமாறுதல், எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கைகூடுதல் போன்றவை தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிச்சயமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பணி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக அமைகிறது. எனவே உற்சாகத்தை அளிக்கக்கூடிய வகையில் சிறப்பான மாறுதல் கன்னிராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் விரைவாக கிடைக்க இருக்கிறது. வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உண்டு. பிரபல நிறுவனத்திடமிருந்து நல்ல செய்தி கிடைப்பதால் விசா உள்ளிட்டவற்றை கம்பெனி விசாவிலே செல்வதற்கான நல்ல சூழலும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. பிரிந்து சென்ற கணவன் மனைவிகள் மீண்டும் இணையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான காரணங்களுக்காக பிரிந்து சென்றிருக்கலாம். ஆனால் இந்த வேளையில் அவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அவர்களுடைய உறவை மேம்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிய முதலீடுகளை சரியான முறையில் கையாளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் நுணுக்கமாக கண்டறிந்து பல சிரமங்களை முற்றிலும் விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் உருவாக்கும் நேரமாகவும் அமைகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சனியின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருப்பதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கலைத்துறையில் வருமானத்திற்கான நல்ல வாய்ப்புகள் பல மடங்கு அபரிவிதமாக கிடைக்கும் ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்துவதோடு மக்கள் மத்தியில் செல்வாக்கை பல மடங்கு உயர்த்தி தரப்போகிறது. புகழ் அதிகரிக்கும், அதே வேளையில் வருமானமும் இந்த தருணத்தில் அதிகரிக்கும். எனவே நீங்கள் நினைத்த இலக்கை அடையக்கூடிய அனுகூலமான நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சுக்கிரன். அரசியல் சார்ந்த பணிகளில் பெரும்பாலான பணிகள் சுக்கிரனின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவும் வலுவான அமைப்பில் வலம் வருவதால் தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறார் கன்னிராசிக்காரர்களுக்கு. இந்த வேளையில் மக்கள் பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய பல நலத்திட்டங்களுக்கான அறிவிப்பு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூட போகிறது. மாணவர்களின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் சிறப்பான மாறுதல் உண்டு. எதிர்பார்த்தபடியே ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் துறை இரண்டுமே சுக்கிரனின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் இந்த இரண்டு துறைகளிலும் மற்ற துறைகளை காட்டிலும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடுமையான உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் சுக்கிரனுடன் இணைந்து செவ்வாய் அங்கு உச்ச பலம் பெற்றிருக்கிறார். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஐந்தில் இருப்பதால் பெண்மணிகளுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக கைகூடும். பெண்மணிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சி நிறைவாக அமையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து தொடர்ந்து 3 வாரம் அருகாமையில் உள்ள வராகி அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டம் நீங்கி மகிழ்ச்சியும் நல்ல செய்தியும் உறுதியாக கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு.